இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம், இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம், தொழிலாளர்கள் ஒற்றுமை ஓங்குக, தொழிலாளர்கள் உரிமை.
கட்சியின் செம்படை தோன்ற மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொழிலாளர்கள் இல்லாமல் உலகம் கிடையாது. அது எந்த பொருளா இருக்கட்டும், இப்ப அவரு யூஸ் பண்ணிட்டு இருக்க செல்போனா இருக்கட்டும், நான் பேசுற மைக்கா இருக்கட்டும், நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், ஆட்டோவா இருக்கட்டும், இந்த கொடியா இருக்கட்டும், இந்த போஸ்டா இருக்கட்டும், எல்லாமே ஒரு தொழிலாளர்களுடைய உழைப்பில் உருவாக்கப்பட்டதுதான். அதனால தொழிலாளர்கள் இல்லாட்டினா எதுவுமே கிடையாது. இந்த தொழிலாளர்கள் 20 மணி நேரம் அதாவது 18ஆம் நூற்றாண்டுகள்ல 20 மணி நேரம் வேலை பார்த்தாங்க. அவங்க 20 மணி நேரம் வேலை பார்த்தாங்கன்னாக்கா அவர் காலையில 8 மணிக்கு போனாங்கன்னா திருப்பி வர்றதுக்கு விடிய காலையில 4 மணி ஆகும். திருப்பி 4 மணிக்கு வந்துட்டு அந்த 4 மணி நேரத்துல அவர் சாப்பிடணும், தூங்கணும், மனைவி கிட்ட பேசணும், பிள்ளைங்களை பார்க்கணும், மறுபடியும் கிளம்பி ஃபேக்டரிக்கு போயிடணும். இந்த 4 மணி நேரம் தான் ஒரு மனிதனுக்கு, அந்த தொழிலாளிக்கு அந்த ஓய்வு நேரமா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்த தொழிலாளர்கள் இந்த 4 மணி நேரத்துல அவரு சரியா தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. அதனால அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டுச்சு, நோய்வாய்ப்பட்டாரு, இறந்தாரு. அந்த மாதிரிதான் நிறைய தொழிலாளர்கள் இறந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டும் விதமாக 1886ல அமெரிக்கால உள்ள அனைத்து நிறுவன தொழிலாளர்களையும் ஒன்றிணைத்து அமெரிக்க தொழிலாளர்கள் கூட்டமைப்பு என்றதை ஒன்ன உருவாக்குனாங்க. இந்த அமைப்பு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, May 1ஆம் தேதி ஒரு போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சுச்சு. அப்ப 1200 நிறுவனங்களைச் சேர்ந்த 3,50,000, அதாவது 3.5 லட்சம் தொழிலாளர்கள் அந்த போராட்டத்துல கலந்துகிட்டாங்க. எந்த நிறுவனமும் திறக்கப்படவில்லை, எந்த தொழில் நிறுவனமும் திறக்கப்படவில்லை, ரயில்கள் ஓடவில்லை, பஸ்கள் ஓடல, அமெரிக்காவே அப்படியே ஸ்தம்பிச்சிருச்சு. இதை பார்த்த முதலாளி வர்க்கம் என்ன பண்ணுச்சு, இப்படியே விட்டா இவங்க வந்து அந்த 8 மணி நேர வேலையை பெற்றுட்டாங்கன்னா நம்ம வந்து அந்த உழைப்பு சுரண்டலை எடுக்க முடியாது என்று எண்ணிய அந்த முதலாளிகள் அந்த இலினாய்ஸ் தேசிய படைக்கு பணத்தை கொடுத்து இதை எப்படியாவது இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சாகணும், இனிமேல் இவங்க ஆர்ப்பாட்டமே நடத்தக்கூடாது, போராட்டமே நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தொகையை கொடுத்தாங்க. இது வந்து May 1ஆம் தேதி நடக்குது. ஒரு நாள் விட்டு 3ஆம் தேதி, மே 3ஆம் தேதி ஒரு பெரிய தொழில் நிறுவனத்துக்கு முன்னாடி 3000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் நின்னு இந்த 8 மணி நேர வேலையை கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் 3000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து கலந்துகிட்டு அங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மற்ற தொழிலாளர்களும் சரி இதை கலந்துக்கலாம் அப்படின்னு எல்லாம் வந்து சேர்ந்துகிட்டே இருக்காங்க. கூட்டம் அதிகமாகிட்டே போகுது. இதை பார்த்த அந்த முதலாளி சங்கம் 2 அப்படின்ற முதலாளி சங்கம் பெரிய தொகையை கொடுத்து அந்த இலினாய் தேசிய படை என்பவர்களும் பெரிய அமௌண்ட்டை கொடுத்து என்ன பண்ணுது, இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படியா நிப்பாட்டுங்க, இந்த போராட்டத்தை எப்படியா ஒடுக்குங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த தேசிய படை வந்து போராட்டம் நடத்தக்கூடாது, நீங்க எல்லாம் கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாருமே அதை காதிலே வாங்கல. உடனே என்ன செய்யறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. துப்பாக்கி சூடு நடத்தும் பொழுது கிட்டத்தட்ட 4 தொழிலாளர்கள் கொல்லப்படுகிறார்கள். பல பேரு, ஏராளமான பேர் காயமடைகிறாங்க. ஒரே பெரிய பிரச்சனை ஆயிடுது. இந்த 3ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. 4ஆம் தேதி ஹேமாட் சதுக்கம் என்ற இடத்துல எல்லாம் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு இந்த 4 தொழிலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கும் ஏராளமான தொழிலாளர்கள் காயப்பட்டதற்கும் எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது. அது அமைதியான முறையில தான் நடந்துகிட்டு இருக்கு. உடனே முதலாளிகளுக்கு தான் பொறுக்காது இல்ல, முதலாளிகளுடைய அந்த இலினாய்ஸ் தேசிய படை வந்து என்ன செய்யுது, நீங்க எல்லாம் கலைஞ்சு போனோம், அப்படி இல்லைன்னா நாங்க தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. யாருமே கலையல. அவங்க வந்து தாக்குதலை நடத்த முற்படும் பொழுது அந்த தேசிய படை மீது ஒரு வெடிகுண்டு யாரோ வீசிடுறாங்க. அந்த நேரத்துல ஒரு அந்த தேசிய படை வீரர் ஒருத்தர் வந்து கொல்லப்படுறாரு. உடனே அவங்க என்ன செய்யறாங்க, உடனே துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அதுல ஒரு தொழிலாளர் கொல்லப்படுறாரு. பல பேர், ஏராளமான பேர் காயமடைகிறாங்க. அந்த அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய 7 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யறாங்க. அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போது. நீதிமன்றத்துல இவங்க எந்தவித இதுவும் கிடையாது. அவங்களுடைய உரிமை போராட்டம் நடத்துவது, அமைதியான முறையில நடத்துறாங்க. ஆனா அந்த 7 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்வது தூக்கு தண்டனை அவங்களுக்கு கிடைக்குது. அந்த இறுதி ஊர்வலம் நடக்குது. அப்புறம் அமெரிக்காவே ஸ்தம்பிச்சு போற மாதிரி கிட்டத்தட்ட 5 லட்சம் தொழிலாளர்கள் அதுல கலந்துக்கிறாங்க.
பெரிய அமெரிக்காவே அப்படியே ஸ்தம்பிச்சிருது. 5 லட்சம் பேர் ஊர்வலம் போனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு தொழிலாளர்கள் ஒற்றுமையா இருந்து அந்த மாதிரி செஞ்சாங்க. அதாவது சர்வதேச பாராளுமன்றம் கூடுது. அதுல எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட 18 நாடுகளை சேர்ந்த 400 அந்த முக்கிய பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க. அதுல என்னன்னா, இந்த சிக்காகோ படுகொலைக்கு கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது. 1890 May 1 நாம் தொழிலாளர் தினமாக நாம கொண்டாடணும்னு சொல்லி அதுல தான் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அதுலதான் இப்ப நம்ம May 1ஆம் தேதி இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
இந்திய மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம், இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம், இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம், தொழிலாளர்கள் ஒற்றுமை, தொழிலாளர்.
தோழர்களே, பொதுமக்களே, மே தின உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு இந்திய மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம் IPCP மற்றும் IPTUC சார்பாக கண்டிராஜா அரண்மனையில் கொடியேற்ற நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அது சமயம் கொடி ஏற்றி வைத்து சிறப்பிக்குமாறு தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் தோழர் பிராங்க் தனசேகர் அவர்களை அழைக்கிறேன்.
அதனை வழிமொழிகிறேன். இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம், இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம், தொழிலாளர்கள் ஒற்றுமை.
இடத்துல.
கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம், இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம்.
தமிழக அரசு இந்த 8 மணி நேரத்தை எவ்வளவு பல வருடங்களா போராடி பல உயிர்களை துறந்து பல பேர் ரத்தம் சிந்தி கொண்டு வந்த இந்த 8 மணி நேர அந்த உரிமையை வந்து இந்த ஆளுகின்ற மு க ஸ்டாலின் அரசு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா 12 மணி நேரமா மாத்திரத்துக்கு சட்டசபையில மசோதா கொண்டு வந்துச்சு. அது வந்து என்னன்னு கேட்டா BJP Modi அரசு மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம். ஆனா அந்த மத்திய அரசுனாலேயே நிறைவேற்றப்பட முடியல. ஆனா தமிழக அரசு ரொம்ப அர்ஜென்டா ஏன்னு கேட்டா உற்பத்தியை பெருக்கணுங்கிற நேரத்துல, அதாவது தொழிலாளர்கள் எக்கேடு கேட்டாலும் பரவாயில்ல, நமக்கு உற்பத்தி வேணும், நிறைய வருமானம் வரணும், கொள்ளை அடிக்கணும், இந்த நோக்கத்துல அது கொண்டு வந்துச்சு. ஆனா அந்த தோழமை கட்சிகளும் தொழிற்சங்கங்களும் எல்லாரும் எதிர்ப்பு தெரிஞ்ச உடனே இன்னைக்கு தமிழக அரசு மு க ஸ்டாலின் வந்து அவரை வாபஸ் வாங்கிட்டாரு. அதற்கு இந்த தமிழக அரசுக்கு இந்திய மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரிசையில நில்லுங்க, வரிசையில நில்லுங்க, வரிசையில நின்று ஒன்று ஒன்றா வாங்குங்க.
இந்த மே தினம் என்பது ஆண்டுதோறும் நம்ம சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் என்றால், தொழிலாளர்கள் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்பு போராடிப்பட்ட உரிமைதான் இந்த மே தினம். இந்த மே தினத்தை ஆட்சியில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தற்போது 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக உயர்த்துவதற்கு ஒரு மசோதாவை நிறைவேற்றினார்கள். ஆனால் அந்த மசோதாவை நிறைவேற்றக்கூடாது என்று அனைத்து கட்சி சார்பாகவும் தொழிலாளி வர்க்கம் அனைத்து ஒன்று திரண்டு ஒரு வலுவான குரல் எழுப்பின பிறகு அதை பின்வாங்கப்பட்டிருக்கு. இந்த செங்கொடி ஏன் சிகப்பா இருக்குன்னு எல்லாரும் கேள்வி கேட்பீங்க. அதே மாதிரி அருவா சுத்திலையும் கேட்பீங்க. ஆலை தொழிலாளிக்கு அருவா சுத்திலை முக்கியம். அதே மாதிரி இந்த சிகப்பு என்பது அவர் வெட்டி சிந்திய ரத்தத்தில் துவைத்து எடுக்கப்பட்டது தான் அந்த சிவப்பு.